Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வெளியே தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. நீங்கள் சொன்னாமாதிரி நியூ மறைஞ்சு போச்சு சார், ஏதாச்சும் அப்டேட் வருமா, என்ன நடக்க போகுது, புது வருடத்தில் புது வேலை கிடைச்சா நல்லா தானே இருக்கும், நல்லா தானே இருக்கும் புது வருஷத்தில் புது வேலை. ஏன்னா இன்னும் இன்னும் ஒரு எட்டு நாட்களில் நம்ம வந்து அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே அடி எடுத்து வைக்க போகிறோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்படி போச்சு அப்படி போச்சுன்னு தெரியாமல் நோட்டிஃபிகேஷன் வரும் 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 வரும்னு சொல்லிட்டு வந்தே ஓடி போயிடுச்சு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு புது வருஷம். அந்த புது வருஷத்தில் ஒரு புது வேலை கிடைச்சா நமக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். ஆமாம் சார், எனக்கு காலையில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணோடனே நேற்றுலேருந்தே ஆக்சுவலாக அந்த மெசேஜஸ் போட்டுட்டு இருந்தாங்க. அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து, சார் இந்த மாதிரி நீங்கள் சொன்னாமாதிரி நியூ மறைஞ்சு போச்சு, நாங்கள் வந்து யார் சேனல்ஸும் காது கொடுத்தல இப்பெல்லாம் கேட்கறதில்ல, சரி நோட்டிஃபிகேஷன் வரப்போ படிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் பட்டன் படிச்சுட்டு இருக்கோம். நீங்கள் வந்து டெய்லியும் காலையில் டிஎன்யூஎஸ்ஆர்பி வெப்சைட் போங்க, அந்த நியூ எப்போ மறையுதோ அப்போ ஒரு புது அப்டேட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்ல அப்படின்னு சொன்னீங்கல்ல, இன்னைக்கு மறைஞ்சிருச்சு வருமா வருமான்னு சொல்லிட்டு ஒரு பத்து பேருக்கு கிட்டத்தட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போ அந்த நியூ வந்து மறைஞ்சு போச்சு, ஆ அப்டேட் வருமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கொஷின் இருக்குல்ல. ஸோ அதை பற்றின ஒரு சின்ன ஒரு இதுதான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூ மறைஞ்சு போனது என்னவோ உண்மைதான். கரெக்டாக ஒரு ஏழு நாளுக்கு முன்னாடி பண்ணியிருக்காங்க. என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு எஸ்ஐக்கான அந்த கோர்ட் ஹியரிங் கேசஸ் வந்து எப்பன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜான்வரி மந்த்து செவன்த்து, ஓகேவா? செவன்த் ஆஃப் ஜான்வரி வந்து அந்த ஹியரிங் வந்து கோர்ட்டில் வரப்போது அந்த ஃபார்ட்டி ஒன் மெம்பர்ஸ்க்கான ஒரு கேசஸ், அது எல்லாருக்குமே தெரியும். Obviously each and every person இந்த டிஎன்யூஎஸ்ஆர்பிக்காக படிச்சு கொண்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அந்த விஷயம் நல்லாவே தெரியும். ஸோ அந்த கேஸ் வர்றதுக்கு முன்னாடி அவங்க ஒரு டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக முன்னெல்லாம் ரோஸ்டர் வைஸ் ரிசல்ட் விடுவாங்க, ஞாபகம் இருக்கா? ஒரு பதினஞ்சு காலம் வச்சு ஒரு ரோஸ்டர் வைஸ் ரிசல்ட் விடுவாங்க. அந்த மாதிரி ஏன் நீங்கள் இந்த முறை கொடுக்கல? ரீ ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணீங்கல்ல, ரீ ரிசல்ட் பப்ளிஷ் பண்ண மாதிரி அந்த ரோஸ்டர் வைஸ் எப்படி நாங்கள் வந்து ரொட்டேஷன் விட்டுருக்கோம், அந்த first rotation second rotation to up to நீங்கள் ஒரு டூ ஹண்ட்ரட் ரொட்டேஷனில் ஃபில் பண்ணியிருக்கீங்கன்னா அதை நீங்கள் எங்களுக்கு காமிச்சிருக்கணும்ல, ஏன் காமிக்க தவறுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கோர்ட் கேஸ் போட்டு கோர்ட்டில் வந்து ஒரு கொஷின் பண்ணி நீங்கள் அந்த மாதிரி ரோஸ்டர் வைஸ் ரிசல்ட்டை எடுத்துட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ அதை எடுத்துட்டு வரல, டிஎன்யூஎஸ்ஆர்பி போர்டு எடுத்துட்டு போகிற நேரத்தில் ஜட்ஜி லீவு, நிறைய பிரச்சனைகள் அப்படி இப்படின்னு போயிட்டு இப்போ வந்து அவங்களுக்கு என்ன டைம் கொடுத்துருக்காங்க போர்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் தேதி ஜான்வரி மந்த் ரெண்டாம் தேதி நீங்கள் வந்து என்ன பண்ணணும், உங்களுடைய வெப்சைட்ல அந்த ரிசல்ட் ரோஸ்டர் வைஸ் ரிசல்ட் நீங்களே பப்ளிஷ் பண்ணணும். அந்த ரோஸ்டர் வைஸ் ரிசல்ட் பொது ஜனங்க எல்லாருக்குமே தெரியணும். அதாவது இந்த வெப்சைட்ல ஃபாலோ பண்ணக்கூடிய ஆஸ்பிரன்ட்ஸ் எல்லாருக்குமே போய் சேரணும். இந்த டெஸ்ட் இந்த எக்ஸாம் எழுதி முடிச்ச ஆஸ்பிரன்ட்ஸ்க்கும் போய் சேரணும். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஏழாம் தேதி கோர்ட்ல கேஸ் வரும். அதுல எதனா முரண்பாடான கருத்துக்களை வந்து வழக்கு தொடுத்தவர்கள் தெரிவிக்கும் போது அதற்கான முடிவுகள் அந்த அன்றைய தேதியில் எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ அதை ரிலீஸ் பண்ணணும்னா நமக்கு வெப்பேஜ் கிளியர் பண்ணணும்ல, அதனால நியூ மறைஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? ஸோ அப்டேட் வருமான்னு கேட்டீங்கல்ல, இந்த அப்டேட் தான் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த நியூ மறைஞ்சு போனதுக்கான காரணம் அந்த ரெண்டாம் தேதி வந்து ஒரு ரிசல்ட் வெப்சைட்லேயே பப்ளிஷ் பண்ண சொல்லி கோர்ட் சொல்லியிருக்குல்ல, மேபி அந்த கோர்ட் சொன்னதற்காக அந்த நியூன்றது மறைஞ்சு அதுக்கான அந்த புது ரிசல்ட்டை வந்து அந்த இடத்துல என்ன பண்ணலாம், ரோஸ்டர் வைஸ் ரிசல்ட் வைக்கிறதுக்காக அப்போ அங்கே போய் திருப்பி நியூன்னு வரும். ஸோ அது வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. ஏன்னா பிசி பேஜை கிளியர் பண்ணலை. இன்கேஸ் பிசி நோட்டிஃபிகேஷன் விடுற மாதிரியான வாய்ப்புகள் இருந்தால் பிசிக்கான லைனாக இருக்குல்ல, அதை எதனா கிளியர் பண்ணியிருக்கணும். இதை கிளியர் பண்ணும்போது ஸோ அதையுமே அவங்க எதுவுமே பண்ணலை. அந்த ரன்னிங் போயிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு ஃப்ளாஷ் அதையும் அண்ட் then வந்து அந்த நியூன்ற பிளிங்க் ஆகக்கூடிய ஃப்ளாஷ் அதையும் மட்டும் தான் கிளியர் பண்ணியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், நல்லது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா வந்து வருஷம் பிறந்துடுச்சு, கண்டிப்பாக வருஷம் பிறக்கும் போது புதுசாக அவங்க ஒரு வாய்ப்பை வேலை வாய்ப்பை விட்டு தான் ஆகணும். ஏன்னா இனியும் காலதாமதிச்சா அது கண்டிப்பாக தமிழக அரசுக்குமே கெட்ட பேர், அதே மாதிரி T N U S R B போர்டுக்குமே கெட்ட பேர். அதனால கண்டிப்பாக இந்த வழக்கை இந்த தேதியில முடிச்சு கொடுத்துட்டு அவங்க ஏதாவது ஒரு விஷயம் பாசிபிளாக மூவ் பண்ணுறதுக்கு தான் பார்ப்பாங்க. கிட்டத்தட்ட டிசம்பர் ஒன்பதாம் தேதி முடிஞ்சிருக்க வேண்டிய ஒரு வழக்கு தான் அது. கொஞ்சம் கொஞ்சமா லீவு இது இதுன்ட்டு நம்ம நேரமோ தெரியல, கொஞ்சம் கொஞ்சமா இழுத்துட்டு இவ்வளவு தொலைவு வந்துருச்சு. சரி பார்ப்போம், நல்லதுதான் நடக்கும்ன்ற வாய்ப்பு பார்க்கலாம். ஓகே, எல்லாரும் உடனே நாளைக்கு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு எஸ்ஐ நோட்டிபிகேஷன் வந்துருமான்னு கேட்குறாங்க. சொல்ல முடியாது, சூனன் கூட போடலாம்ல, அது நமக்கு தேவையில்லை. நம்ம அதெல்லாம் பத்தி எதையுமே பாதர் பண்ணிக்காதீங்க. இப்போதைக்கு அந்த நியூ கிளியர் ஆகிருக்கிறதுக்கான ஒரு பர்பஸா எது நம்ம பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாம் தேதி விடக்கூடிய ரீ ரிசல்ட்டுக்கானதா பார்க்குறோம். ஓகேவா? ஸோ அதுக்காக அதை ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தாங்க இன்ஸ்டாகிராம்ல. இன்னும் அது எத்தனை பேருக்கு டவுட்டாவே இருக்குமோ அதுன்னு தெரியல. அதனால தான் வந்து அதை வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கலாம்னு வந்தேன். ஸோ கிளாரிஃபிகேஷன் கொடுத்தாச்சு. ஸோ இதுக்கப்புறமா படிக்க ஆரம்பிங்க. நமக்கு படிப்பு தான் முக்கியங்க. எந்த போனாலும் அந்த படிப்பு ரொம்ப முக்கியம். நம்ம ஆல்ரெடி இப்போ காஃபி வித் ஹரிஷ் சீரியஸ் போட்டுட்டு இருக்கோம். இடையிடையே நாங்கள் இன்னொரு பிளான் பண்ணியிருக்கோம், அதுவுமே வரும் உங்களுக்கு செவ்வாய் வியாழன்ல. ஸோ இவ்வளோ விஷயங்கள் உங்களுக்கு நாங்கள் தொடர்ந்து கொடுக்கறதுக்கு இருக்கோம். எஸ்ஐ அல்டிமேட்டுமே ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டே இருக்கோம். அதுவுமே உங்களுக்கு நாங்கள் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ இவ்வளோ ப்ராசஸ் நாங்கள் எங்கள் தரப்புல இருந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் உங்க தரப்புல இருந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? படிக்க ஆரம்பிக்க வேண்டியது தானே. அப்படி படிச்சா மட்டும்தான் வேலை. அதை மைண்ட்ல இன்னைக்கே நிலை நிறுத்திக்கிட்டு படிக்கிறதுக்கு உட்காந்துருங்க. ஸோ இந்த வீடியோல தெளிவு கிடைச்சிச்சா? இதுக்காக தான் நீட்டு. இதுக்கப்புறமா நம்ம படிக்க போலாமா? இதுக்கப்புறம் இன்னொரு நியூ வரும், அந்த நியூ மறையணும். அந்த நியூ மறைஞ்சாதான் நமக்கு வேலை அப்படின்ற மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கிட்டு படிங்க. இணைந்திருங்க, தொடர்ந்து பயணிப்போம். முப்படை பயிற்சி மையத்தில். நன்றி, வணக்கம்.